அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 919வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை கொஞ்சம் கடுமையாக சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, நீ விலை மகளிரை தழுவினேயானால் நரகத்தில் போய் விழுந்தது என்று பொருள். விலை மகளிரை தழுவுகின்றவர்கள், அவரிடத்திலே இன்பம் அனுபவிக்கின்றவர்கள் நரகத்தில் விழுந்தவருக்கு சமம்ன்றார். அதாவது விலை மகளிரை நரகமாகவும் அவரிடத்திலே பெறுகின்ற இன்பத்தை பெறுகின்றவர்களெல்லாம் அந்த நரகத்திலே இருப்பவர்களாகவும் நரகத்தில் அழுந்தி கிடக்கின்றவர்கள். எந்த நரகத்தில்? விலை மகளிர் என்ற நரகத்தில் அழுந்தி கிடக்கின்றவர்கள் யார் என்ன? அறிவில்லாத கீழ்மக்கள். அவனுக்கு தான் அறிவே கிடையாது. விலை மகளிர்கிட்ட போறான்னா அப்போ அவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? இந்த கிளி போல மனைவி வச்சுக்கிட்டு விலை மகளிர்கிட்ட போறான்னா அப்போ அவன் அங்கே அறிவு இருந்தாலும் அர்த்தம். அப்போ அவன் கீழ்மகன் தானே. அவன் எங்கே போகிறான்? விலை மகளிர்கிட்ட போகலைங்க, நரகத்துக்கு போறான்றார் வள்ளுவர். அது இன்பம் தரக்கூடிய இடம் இல்லடா, துன்பம் தரக்கூடிய நரகம். அந்த நரகத்தில் நீ போய் ஆழுகின்றாய், அழுந்துகின்றாய் என்று பொருள் சொன்னார் பாருங்க. வரைவிலா மாணிழையார். வரைவிலா என்றால் இப்போ விலை மகளிர்கிட்ட போறவனை நீ அறிவுள்ளவனா, அறிவில்லாதவனா, உயர்ந்தவனா, தாழ்ந்தவனா என்றெல்லாமே அவங்க பார்க்குறாங்க. நீ எவ்வளோ பணம் கொடுக்குற, எவ்வளோ பொருள் தர்றன்றது தான் பார்ப்பாங்க. அப்படி அளவுகோல் இல்லாமல், அளவில்லாமல், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அறிவுள்ளவர் அறிவில்லாதவர் என்று பேதமெல்லாம் பார்க்காமல் பொருளை மட்டுமே அளவாக கொண்டு அவர்கள் பொய்யான இன்பத்தை தருகின்ற, தேர்ந்தெடுத்த ஆராய்ந்து தேர்ந்தெடுத்த அழகிய அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய மென்மையான தோள்களையுடைய அந்த பெண்கள், அந்த விலைமகளிர், அவருடைய தோள் மென்மையான தோள், புரையிலா, இது தவறு இது இழிவு என்று கருதாமல் உணராமல் அவர்கிட்ட போறவன் ஐயோ நம்ம தப்பான இடத்துக்கு வந்து விட்டோம் என்று உணராமல், இது குறை என்று உணராமல், குறைனா குற்றம், இலா என்றால் உணராமல், தான் செய்கின்றது குற்றம் என்று உணராமல், பூரியர்கள் இழிவானவர்கள் கீழ்மக்கள், ஆழும் அலறு அழுந்தி கிடக்கின்ற அலறு நரகம். எப்படி என்ன சொல்றாரு பாருங்க. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பேதம் இல்லாமல் பொருளுக்காகவே மயக்கி ஆராய்ந்தெடுத்த அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய விலைமகளிருடைய மென்மையான தோள்கள் அந்த தோள்களை தழுவுவது குற்றம் என்று ஆராயாமல் இருக்கக்கூடிய அவர்களை சேரக்கூடிய கீழ் மக்கள் அவர்கள் நரகத்தில் சென்று அழுந்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது என்றார். அப்போ விலை மகளிரோடு உறவு வைத்துக் கொள்வது என்பது நரகத்தில் அழுந்துவதை போன்றது. அவர்கள் நரகம். அவங்ககிட்ட போறவன் கீழ்மகன், அவன் நரகம். அப்ப நீயா போய் நரகத்துல அழுந்தி கொள்ளுகிறாய் என்று பொருள். அதுதான் சொல்றார் ஒன்று. வரைவிலா, வரைவிலா என்றால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராமல் அவரை சேருகின்ற அந்த விலை மாதர்கள். மான் இழையார், மான் என்றால் சிறந்த, இழையார் என்றால் இழையினால் நகை, சிறந்த நகைகளை அணிந்திருக்கக்கூடிய மென்மையான தோள்கள், விலை மகளிருடைய மென்மையான தோள்கள் தான் நரகம். யாருக்கு? புரையிலா, இது குறை என்று உணராத கீழ் மக்கள் அழுந்தி கிடக்கக்கூடிய நரகம். பொருளுக்காக பொருள் ஒன்றையே விரும்பி அழகிய நகைகளையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மென்மையான தோள்கள், விலைமகளுடைய தோள்கள் கீழ் மக்கள் அழுந்துகின்ற நரகம் என்றார் வள்ளுவர். அது குறை என்று கருதாமல் அவருடைய தோள்களை அழகான தோள் என்று கருதுறான் இவன், அது குறை என்று உணராமல் இது அலறு, இந்த அலறு, அலறு என்றால் நரகம், விலைமகளிர் என்ற நரகத்திலே அழுந்துகின்றவர்கள் யாருன்னா அடுத்திலே செல்லுகின்ற கீழ்மக்கள் என்றார். வரைவிலா மானிழையார் மென்தோள் புரையிலா பூரியர்கள். பூரியர்கள் என்றால் கீழ்மக்கள், பூரியர். பூரியர்கள் ஆழும் அலறு, ஆழும்னா அழுந்தி கொண்டிருக்கக்கூடிய, போய் அப்படியே அமிழ்ந்துறான், மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அலறு நரகம். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வரைவிலா மானிழையார் வெந்தோள் புரையிலா பூரியர்கள் ஆழும் அலறு. இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The delicate shoulders of harlots with fine jewels are a hell into which are plunged the ignorant vile. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.